Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம கோழிகளுக்கெல்லாம் சரி இன்றைக்கி கொஞ்சம் கைத்தீனி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து வந்துருக்கிறேன். என்ன எடுத்துருக்கிறேன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம் தான். என்ன தெரியுங்களா? அதாவது தினை இருக்கு இல்லையா, தினையுடைய செடி, அதாவது புல் தான் இது, தினையோடைய செடி. ஏன் நம்ம இந்த தினையோட செடி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா என்ன கேட்பாங்க, என்ன திடீர்னு தினையோட செடியை வந்து புல்லை பிடிங்கி கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்கு என்ன ரீசன்னாக்கா, இந்த நிறைய சேவல் பார்த்தீங்கன்னா உள் ஃபால்ட் ஆகுது, பறக்க முடியல, அப்புறம் இந்த மாதிரி தம் அதிகமாகுது, கொழுப்பு அதிகமாகுது. அப்படி இருக்கிற கோழிகளுக்கு, இந்த முட்டை விடாமல் கொழுப்பு அடைஞ்சு போய் இருக்கிற கோழிகளுக்கு, இந்த மாதிரி கோழிகளுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நம்ம தினையை வளர்த்து தினையுடைய அந்த இலையை, அதாவது அந்த புல் இருக்கு இல்லையா, அதை வந்து பறித்து இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்க. இப்படி கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா அது நல்லா அழகாக சாப்பிட்டு உடம்புல இருக்கிற கொழுப்பு வந்து கம்மியாகும். புரியுதுங்களா? பாருங்க பாருங்க, இன்னும் வரல, எல்லாமே பயந்து போயிருக்கிறாங்க, என்னடா காலையிலே வந்திருக்கிறாங்களே அப்படின்ட்டு. பார்த்தீங்களா? இவங்களுக்கு இது மாதிரி அழகாக எடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம், கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தோம்னாக்கா அழகாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கோழிங்க, நம்ம ஊர் கோழிங்க கிடையாது, எல்லாமே எக்ஸ்போர்ட். பாகிஸ்தானி பீலா இது. எல்லா கோழியுமே இருக்கும் பாருங்க, கலந்துருக்கும். இந்த கதிர் போட்டை பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம ஊர் ஜாகுவார் லைன் கோழிங்க. அந்த கதிர் போட்டை ஒன்று இருக்குது, இந்த ஒரு தும்முல் போட்டை இருக்குது. இதெல்லாமே நம்ம வீட்டு கோழிங்க. இந்த மாதிரி நீங்கள் அழகாக கொடுத்துட்டீங்கனாக்கா இந்த முட்டை விடாமல் இருக்கிற பிரச்சனையிலேருந்து நீக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு இயற்கை மருத்துவம். இதை நம்ம போயிட்டு ஒன்றும் நம்ம செலவு பண்ணி வாங்கி மெனக்கட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல. அழகாக கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் இறைச்சோமா, ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றணுமா, அழகாக அதுங்களே வளர்ந்துக்கிட்டு அழகாக வந்துருங்க. அப்புறம் நம்ம இது மாதிரி அழகாக உட்காந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வாய்ப்பு கிடைக்கும் போது அழகாக இந்த மாதிரி போட்டுன்னு வச்சுங்க, அவங்களே வந்து சூப்பராக பொறுக்கி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா? அதனால தான் இதை வந்து சரி இந்த செடியை வச்சு நம்ம வந்து வீடியோ போட்டோம்னா பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவை செடியோடு போடுறேன். மற்றபடி ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஆர்வமாக இருக்கிறாங்க இல்லையா, அதனால தான் இது. நம்ம பின்னாடி கூட பார்த்தீங்களா ஆட்டுப்படை குட்டி பார்த்தீங்களா சூப்பராக, ஆட்டு குட்டி பார்த்தீங்களா சூப்பராக இருக்கிறாரு. இருங்க, அடுத்து அங்கே போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் போட்டு விடுவோம். ஏய் வா, இந்தா. எல்லாரும் ஜாலியாக இருக்கிறாங்க நம்மள மாதிரியே. இந்தா சாப்பிடு சாப்பிடு.
அதாவது எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க பார்த்தீங்களா? யாருக்கு தேவையோ அவங்க அதை கண்டிப்பாக சாப்பிட்றாங்க பாருங்க, புரியுதுங்களா? யாருக்கு தேவை, அதாவது நம்ம உடம்புல சில நேரம் உப்பு அதிகமாக போச்சுன்னா கம்மியான உப்பு உள்ள சாப்பாடு சாப்பிட்டா கூட நமக்கு உப்பு தெரியும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சினா நம்ம உடம்புல உப்பு அதிகமாக போச்சு, அதனால நமக்கு உப்பு ஒத்துக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் எந்த உடம்புக்கு எந்த குறைபாடு, விட்டமின்ஸோ கால்சியமோ குறைபாடு இருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த சாப்பாடு வந்து இஷ்டமாக சாப்பிடுவாங்க. மீதி கூட இருக்கவங்களாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் சாப்பிடுவாங்க, புரியுதுங்களா? அதனால பாருங்க, தேவையானவங்க வந்து சாப்பிட்டுக்கின்னு அழகாக போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ராசா சாப்பிடு, இந்தா. அடுத்து நம்ம அந்த சின்ன ஆட்டுக்குட்டியை போய் பார்ப்போம், ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து இந்தா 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 சாப்பிடு சாப்பிடு. என்னடா இது என்னமோ தனியாக தயார் உண்டை கொடுக்குறாரு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ரொட்டி, ரொட்டி இருக்கு இல்லையா, ரொட்டி சப்பாத்தி இருக்கு இல்லையா, கோதுமை சப்பாத்தி, அதுதான் இது ரொட்டி, வேற ஒன்றும் இல்லை. ஏன் இதை வந்து கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, நம்ம எப்படி இந்த அடமாவு கொடுக்குறோம், சில கோழிங்களுக்கு நல்லபடியாக செரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறோமோ அந்த மாதிரி உணவு தான் இது. பாருங்க, இன்னும் நிறைய பேர் சேவல் கோழியை கையில் வச்சு ஃபோட்டோ போடுங்கண்ணா, வீடியோ போடுங்கன்றாங்க இல்லையா? அவங்களுக்குலாம் இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே வயிற்றுச்சலாக காண்டா இருக்கும். ஐயோ போட்டாரு போட்டாரு, ஐயோ போட்டாரு அப்படின்னு சொல்லி காண்டா இருக்கும். சில பேர் பார்க்கறதுக்கு ஆர்வமாக சந்தோஷமா பார்ப்பாங்க, ஆஹா பரவாயில்ல அண்ணன் போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட இருக்க கோழி காட்டுங்கண்ணே, ஃபாரின்ல இருக்கிற கோழிலாம் காட்டுங்கண்ணே, தெரிஞ்சுக்கண்ணே, பார்க்கணும் ஆர்வமாக இருக்கு, ஆசையாக இருக்குன்றாங்க இல்லையா? அதுங்களுக்கு தான் இதெல்லாம் இருங்க. இது வந்து ப்ரீடிங்க்கோசரமும் அதில் இருக்கிற விடைகளை போட்டு வளர்க்கறதுக்கோசரமும் வந்து இது ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அழகாக இதில் வந்து போட்டு வச்சிருக்கிறோம், புரியுதுங்களா? இவர் நல்லா அழகாக இருக்க பார்த்தீங்களா? பீலா கோழி நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரா. இந்த கருப்பு வந்து நம்ம வீட்டு ஜாகுவார் லைன் கருப்பு. ஒருத்தர் நூறி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இந்த பக்கம் வராமல் அப்படியே அந்த பக்கம் சுத்திட்டு இருக்கிறாரு. இல்லை சாப்பிடு. அதாவது தானியமாக கொடுக்குற சேவல் கோழிங்களுக்கு விட அந்த தானியத்தை மாவா அரைச்சி அடையாவோ இல்லை ரொட்டியாவோ இல்லை மாவாவோ கொடுத்தோம்னா சீக்கிரமாக செரிமானம் ஆகும். ப்ளஸ்ஸு எந்த கோழிக்குமே எந்த ஒரு சீக்கும் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாது. ஏன்னா நிறையா சீக்கு எப்படி அட்டாக் ஆகுதுனாக்கா, நம்ம போடுற தீவினி வந்து செரிக்காமல் அட்டாக் ஆகிடும். செரிக்காமல் நின்றுட்டாலே வந்து பாதி சீக்கு ஆயிடுச்சின்னு அர்த்தம். புரியுதுங்களா? பாதி சீக்கு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி சீக்கு இவர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் பர்மிஸ். பர்மிஸ்ன்றாங்க இல்லையா, பர்மிஸ்ன்ட்டு இதோ இருக்கார் பாருங்க, இவர் தான் பர்மிஸ். இவர் பாருங்க, இவர் தான் பர்மிஸ். வா இந்தா உன் மூஞ்ச கொஞ்சம் காட்டு, மக்கள் பார்க்கட்டும். இவர் தான் பர்மிஸ். ஏன்னா நிறைய பேர் பர்மிஸ் பர்மிஸ்ன்னு வாங்க, என்னன்னு தெரியாது. அவர் தான் பர்மிஸ். இதோ இருக்கார் பாருங்க, இவரும் பர்மிஸ் தான். இதோ இருக்கு பார்த்தீங்களா, இதோ இந்த பொட்டையும் பர்மிஸ் தான். இதுவும் இவர் வந்து நம்ம ஜாகுவரும் தாய்லாந்து மிக்ஸ் ஆன கோழி. இதோ பாருங்க, இந்த கருப்பு கருப்பு இருக்குல்ல, இது இந்த கச்சாரங்க ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவர் இந்த பக்கம் வரமாட்டார். பாகிஸ்தான் பியூர் மியாவலி பாகிஸ்தான் போட்டார். தாய்லாந்தி கோழி காட்டுற பாருங்க, தாய்லாந்தி போட்டு, தாய்லாந்தில கருப்பு மச்சக்கண்ணு போட்டுக்கின்னு பீலிக்காலை போட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஆனால் பயந்து பயந்து இருக்கிற வரமாட்டேங்கிறாரு அவர்கிட்ட. சரி ஓகே காய்ஸ், பார்த்துட்டீங்களா? வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் நம்ம வீட்டு செல்லா குட்டிங்க, செல்லா குட்டிங்க பார்த்தீங்களா? செல்லா குட்டிங்க. இந்த சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கிற கோழிங்களை இந்த மாதிரி நம்ம கையில் தீனியை கொடுத்து வளர்த்தோம்னா அதுங்க ரொம்ப பாசமாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும் நெருக்கத்தில். இந்த சேவல் இருக்க இது வந்து பாகிஸ்தானி பீலா, பியூர் பீலா பாகிஸ்தானி. ஓணாம்பேலி இருக்கும், கால் விரல்லாம் உங்களுக்கு வீடியோவில் தெரியாது. ஓணாம்பேலி உள்ள சேவல் அது. ஏய் அடிக்காத எட்டப்போ. இந்தா இந்தாங்க, இந்த ஒரு விலை இருக்கார் பார்த்தீங்களா, இவரும் பர்மீஸ் தான். இவங்க இந்த கருப்பாக இருக்கவங்க எல்லாமே வந்து நம்ம லைனேஜ். இந்த தும்புரு இந்த கருப்புலாம் இந்தா பார்த்தீங்களா, இவர் இந்த ஒரு நூரி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, பாகிஸ்தான் நூரி. அது உனக்கு தான் செல்லா குட்டி. இந்தா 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 சாப்பிடு. ஓகே, நீ சாப்பிட்ற, நீ ஏன் சண்டைக்கு வர, இந்தா சாப்பிடு. ஆ ஆயிடுச்சிங்களா? இப்போ நம்ம அடுத்த ஷெட்டுக்கு போகலாம். இவங்களுக்கு மீதி சாப்பாடை மறுபடியும் வச்சுக்கலாம். ஓகே காய்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா? இதான் நம்ம ஷெட்டு. செட்டப்பு பாருங்கள், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி லீவ் நாளுன்றனால அழகாக காலையிலே கிளம்பி சரி உங்களுக்குலாம் தீனி போட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டு தும்மு லைனு, இது ஜாகுவார் லைனு. இது அழகாக இருக்குங்களா? நம்ம ஊரில் இருந்து கோழிங்களை வளர்த்து அதுலேருந்து முட்டைங்களை எடுத்துகிட்டு வந்து வெளிநாட்டில் வச்சு ப்ரீட் பண்ணி அதுங்களை ஆளாக்கி மூணாவது நாலாவது தலைமுறையில் இவங்களாம் இப்போதைக்கு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? நம்ம ஊரில் நிறைய பேர் ஒரு 2-3 சேவலை வச்சு சண்டையெல்லாம் விட்டா பெரிய வீராப்பெல்லாம் பேசுகிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம், ஆனால் நம்ம அதிகமாக எதுவும் பேசிக்கிறது இல்லை.
எதுவும் சொல்கிறது இல்லை. ஆமாம், இதெல்லாம் நம்ம விட்டு செல்லா குட்டிங்க. இதுதாங்க நம்ம வாழ்க்கை. நான் தான் காசு பணம் கோடி கணக்கை கொட்டியிருந்தாலும் இதுதான் நம்ம வாழ்க்கையுடைய சந்தோஷம், நிம்மதி. அதுங்க தீனி கொடுக்கும்போது அதுக்கு வந்து நம்ம கையில் சாப்பிடும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு தேவை. கோடி ரூபா கொட்டினாலும் இந்த மாதிரி சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமா? இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் சந்தோஷமான வாழ்க்கை இதுதான். ஓகே காய்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய். அடுத்த ஷெட்டுக்கு நம்ம அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற சேவல்களெல்லாம் பார்ப்போம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு முடிஞ்சால் புரிஞ்சுக்கிங்க. ஓகே பாய்.